வணக்கம், welcome to கூடல் நுட்பம். எந்த ஒரு கோடிங் நாலேஜும் இல்லாமல் இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் வெப்சைட்டை நம்ம எப்படி உருவாக்குறது, அதுவும் ஃப்ரீயாக உருவாக்குறது எப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சின்னதாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய பேருக்கு என்னுடைய பிஸ்னஸ்க்கு ஒரு வெப்சைட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதிகமாக செலவாகும், இல்லை கோடிங் நாலேஜ் எனக்கு தெரியல அப்படின்னு அந்த ஐடியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. பட் இந்த வெப்சைட்டை உங்களுக்கு உருவாக்குறதுக்கு கூகுள் சைட் அப்படிங்கிற ஒரு டூல் மட்டும் இருந்தால் போதும், உங்களால் இந்த வெப்சைட்டை ஃப்ரீயாகவே கிரியேட் பண்ண முடியும். இதை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெப்சைட் கிரியேட் பண்ண நம்ம யூஸ் பண்ண போகிற ஒரு டூல் தான் கூகுள் சைட். இதில் லாகின் பண்ணுறதுக்கு கூகுள் குரோம் போய்க்கோங்க. அதில் சர்ச் பாரில் Google sites அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டில் ஏற்கனவே நீங்கள் குரோமில் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக அந்த இன்டர்ஃபேஸ் போயிடும். லாகின் பண்ணாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட்லாம் கேட்கும். என்னுடைய ஜிமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வரும். இதுதான் கூகுள் சைட்டோட இன்டர்ஃபேஸ். ஃபஸ்ட்டு கூகுள் சைட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது கூகுளோட ஒரு ப்ராடக்ட். இதன் மூலமாக இலவசமாக நம்மளால் வெப்சைட்டை பில்ட் பண்ணிக்கிட முடியும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் நிறைய இருக்கணும், கோடிங் நாலேஜ் இருக்கணும்னா தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் போதும். ஜஸ்ட் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே உங்களால் ஒரு வெப்சைட்டை உருவாக்கிட முடியும். இப்போ இந்த இன்டர்ஃபேஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. பிளாங்க் சைட்டு, அதுக்கப்புறம் நிறைய கொடுத்துருக்காங்களா, இது எல்லாமே ரெடிமேட் டெம்ப்ளேட். இப்போ அந்த டெம்ப்ளேட் கேலரிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே கூகுள் சைட்லேருந்து ரெடிமேடாக சில டெம்ப்ளேட் கொடுத்துருப்பாங்க. இந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணியும் நம்ம ஒரு வெப்சைட்டை நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த கூகுள் சைட் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த கூகுள் சைட்டில் வெப்சைட் கிரியேட் பண்ணிக்கலாம். பட் இதே இது ஒரு இ காமர்ஸ் அளவில் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கூகுள் சைட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதுக்கு நீங்கள் வேர்ட்பிரஸ் அந்த மாதிரி வெப்சைட் தான் போய் ஆகணும். வேறு உங்களை பற்றி ஒரு போர்ட்ஃபோலியோ வெப்சைட் கிரியேட் பண்ணுறீங்கனாலும் இந்த கூகுள் சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்க, அந்த ஈவெண்ட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் இந்த கூகுள் சைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே அவங்க ரெடிமேட் டெம்ப்ளேட்டாக கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து ஸ்க்ராட்ச் பிளாங்க் சைட்டை கொடுத்து ஆரம்பத்துலேருந்து ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ நான் இங்கே பிளாங்க் சைட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ வெப்சைட்டை நம்ம ஆரம்பத்துலேருந்து கிரியேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே அன்டைட்டில்டு சைட்டு இருக்கா, ஃபஸ்ட்டு இந்த சைட்டுக்கு ஒரு நேம் கொடுங்க. இப்போ நான் கூடல் நுட்பம் அப்படிங்கிறத கொடுக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இங்கே நேம் கொடுத்தோன்னே இங்கே உங்களுக்கு வந்துட்டா இது நம்ம சைட்டோட நேம். இங்கே வந்து ஜஸ்ட் டெக்ஸ்ட்டுக்கு பதிலாக எதுவும் உங்கள்கிட்ட லோகோ இருந்தது அப்படின்னா இந்த லோகோனாலும் இங்கே ஆட் லோகோன்னு கொடுத்துருக்கா, இதை கிளிக் பண்ணி உங்களுடைய லோகோவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் டெக்ஸ்டே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். இன்சர்ட்டு, பேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் தீம்ஸு அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தீமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சிம்பிள்னு கொடுத்துருக்கா, சிம்பிள் அதுக்கேற்ற மாதிரி வரும். இப்போ இங்கே அரிஸ்டோட்டில் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வரும். இப்போ நான் இங்கே இம்ப்ரெஷன் இந்த இதை கொடுக்குறேன். ஸோ இதை கொடுத்துட்டு உங்களுடைய சைட்டுக்கு எதுவும் டேக்லைன் இருந்தால் இங்கே கொடுங்க, இல்லை சைட் நேம் கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் ரெண்டு இடத்துல சைட் நேம் கொடுக்குறது நல்லா இருக்காது. இங்கே ஏதாவது நீங்கள் உங்கள் சைட்டுக்குன்னு ஒரு டேக்லைன் வச்சுருப்பீங்களா, அந்த இதை கொடுக்கலாம். நான் ஜஸ்ட்டு என்னுடைய சைட் நேமை உங்களுக்கு புரியுறதுக்காக கொடுக்கேன். கூடல் நுட்பம் அப்படின்னு டைப் பண்ணுவேன். இதில் இந்த தீம் கொடுத்ததுனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் வந்திருக்கு. ஸோ இதில் கலரும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கீழே அந்த அண்டர்லைன் மாதிரி வருதா, அதுக்கு எல்லோ வேணும்னா எல்லோ சூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் வேணும்னா க்ரீன் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எனக்கு டெக்ஸ்ட் வேண்டாம், எனக்கு ஏதாவது இமேஜ் மாதிரி ஒரு பேனர் மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா இமேஜ் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இமேஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே இமேஜ் இருந்ததுன்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் எதுவுமே நீங்கள் கோடிங் யூஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அந்த இமேஜ் எங்கே இருக்கோ அதை அப்படியே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நான் இங்கே இமேஜ் அப்லோட் பண்ணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறதுனால இந்த டெக்ஸ்ட் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இதை ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணிடுறேன். இதை டெலீட் பண்ணுறதுக்கு இந்த டெக்ஸ்ட் மேலே அப்படியே நீங்கள் கர்சரை கொண்டு போனீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் வருதா, இதில் நீங்கள் இந்த டெக்ஸ்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே டெலீட் ரிமூவ் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டெக்ஸ்ட் ரிமூவ் ஆயிரும். இப்போ நான் வந்து இங்கே இமேஜை ஒரு அப்லோட் பண்ண போகிறேன். இந்த இமேஜஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை இங்கே நான் அப்லோட் பண்ணுறேன். இமேஜை நம்ம தேடி தேடி பிடிச்சி டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் டைம் எடுக்கும். அதனால் அந்த ப்ராசஸ் நான் ஸ்கிப் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட்டு இமேஜ் ஏற்கனவே நான் டவுன்லோட் பண்ணதை இங்கே அப்லோட் பண்ணுறேன். இங்கே கொடுத்துட்டு அதை இங்கே ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த இதை அப்லோட் ஆயிரும். இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸில் இல்லையா, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஹெட்டர் டைப்பு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா எந்த சைஸில் வேணுமோ அதை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ கவர்னு கொடுத்தீங்கன்னா என்ன இமேஜ் ஃபுல்லாக அப்லோட் பண்ணமோ அந்த ஃபுல் இமேஜ் சைஸும் உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ லார்ஜ் பேனர்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும், பேனருங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். பட் நான் இங்கே கவர் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். டைட்டில் ஒன்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி கூடல் நுட்பம்னு கொடுத்துருந்தோமோ அந்த டைட்டில் மட்டும் இங்கே இருக்கும். இதை கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இமேஜ் அப்லோட் பண்ண பிறகு இங்கே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார் சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்கா, இங்கே ஒரு ஆங்கர் சிம்பிள் இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ ரிமூவ் ரீடபிலிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி இதை ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை மட்டும் ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு கிராஸ் கோடு மாதிரி வரணும், கிராஸ் லைன் மாதிரி இங்கே வந்ததுன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டை நான் இங்கே ப்ரிவியூவில் பார்க்கும்போது இந்த இமேஜ் எல்லாமே பிளர் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்டார் சிம்பிள் வந்து இந்த இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணும்போது ஏற்கனவே டெக்ஸ்ட் கொடுத்ததுனால அந்த டெக்ஸ்ட்டும் இந்த இமேஜும் இந்த இமேஜை இன்னும் கொஞ்சம் பிளர் பண்ணிக்கிடும். பட் இதை நம்ம ப்ரிவியூ பார்க்கும்போது அப்படியே பிளரில் தெரியும். ஆனால் இந்த மாதிரி இதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கும்போது இது பிளர் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இதை ஆஃப் பண்ணியிருந்தோம், இந்த அட்ஜஸ்ட் ஃபார் ரீடபிலிட்டியை ஆஃப் பண்ணியிருந்தோம். ஸோ இமேஜ் இப்போ நீங்கள் பார்க்கும்போது பிளராக தான் தெரியுதா, இதை வந்து நம்ம ப்ரிவியூ பண்ணும்போது நார்மலாக தெரியும். இந்த மாதிரி இமேஜ்லாம் நீங்கள் எங்கே டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னே ஒரு வெப்சைட் இருக்குது, ஃப்ரீ பீக். கூகுளில் போயிட்டு ஃப்ரீ பீக் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி இமேஜஸ் நிறைய இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, நம்ம டவுன்லோட் பண்ண தீம்ஸ் ரிலேட்டடாக உள்ள இமேஜஸ் இந்த இருக்கா. ஸோ இங்கேருந்து நீங்கள் இந்த மாதிரி இமேஜஸ்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஹெட்டர் செக்ஷனை முடிச்சாச்சு. கூகுள் சைட் நம்ம நேம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஹெட்டர் செக்ஷனில் ஒரு இமேஜையும் நம்ம வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணோம், உள்ள கண்டென்ட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணுவோம். இன்னும் அடுத்தடுத்து கீழே கீழே வர வேண்டியது இருக்குது. ஸோ கண்டென்ட்டுக்கு இங்கே வந்தீங்கன்னா மேலே இன்சர்ட் பேஜஸ் இதில் இருக்கா, அதில் இன்சர்ட் உள்ளே போங்க. ஸோ அவங்களே ரெடிமேடாக வச்சுருக்காங்கல்ல, இதில் நீங்கள் எப்படினாலும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த கண்டென்ட் பிளாக்ஸில் உள்ள இந்த இது கொடுக்குறேன். இப்போ இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம அபவுட் அஸ் இந்த மாதிரி கொடுக்கணும். இந்த இதில் எதை கிளிக் பண்ணாலும் ஜஸ்ட் இந்த சைடு வந்துடும். இல்லை எனக்கு 2 இமேஜாக வேணும் அப்படின்னா இங்கே இதை கிளிக் பண்ணுங்கள், 3 இமேஜ் இருக்கிற மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த ரெக்யூர்மெண்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாலே இங்கே ட்ராப் ஆயிரும். இப்போ நான் இங்கே ஒரு இமேஜ் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இது என்னை பற்றி ஒரு அபவுட் செக்ஷன், அதாவது இந்த வெப்சைட்டு இந்த கூடல் நுட்பத்தை பற்றி ஒரு அபவுட் செக்ஷன் கொடுக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் இமேஜை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். ஸோ அப்போ அபவுட் அஸ் அப்படின்னு நான் கொடுத்துக்கிட்டேன். இந்த அபவுட் அஸை நம்ம நல்ல ஒரு ஸ்டைலாக எடிட் பண்ணிடுவோம். ஸோ இது எந்த மாதிரி வேணும்னு பாருங்கள். இது சென்டரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அலைன்மெண்ட்டு. அதே மாதிரி இந்த லெட்டர் வந்து காமிக் சான்ஸு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கும் அதுக்காக. ஸோ இமேஜ் இந்த லெட்டர் சைஸை நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன், 24 இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இந்த லெட்டரை கொஞ்சம் போல்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பார்க்க நல்லா இருக்கா? அடுத்து இங்கே வந்து இமேஜ் ஆட் பண்ண போகிறோம். அபவுட் அஸ்னா நம்ம டீமோட இமேஜை ஆட் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட இமேஜை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இமேஜும் நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே அப்லோட் அப்படின்னு வருதா, செலக்ட் இமேஜ்னா ஏற்கனவே டிரைவில் உள்ள இமேஜை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இங்கே யூடியூப் வீடியோனாலும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களை பற்றினா ஒரு அபவுட் செக்ஷன் மாதிரி ஒரு அபவுட் வீடியோ ரெடி பண்ணி அதை அப்படியே கொடுக்கலாம். ஸோ நான் இங்கே இமேஜை ரெடி பண்ணுறேன். அப்லோட் கொடுத்து அபவுட் அஸ் இங்கே இருக்கா, இதை அப்படியே அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ஏற்ற மாதிரி சைஸில் இதில் இல்லை, இன்னும் கொஞ்சம் கீழே இந்த பாயிண்ட் இருக்கும், அந்த பாயிண்ட்டை பிடிச்சி இழுத்து விட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இது அட்ஜஸ்ட் ஆகிடும். ஓகே, இப்போ இமேஜ் அட்ஜஸ்ட் ஆகிட்டா இப்போ அபவுட் அஸ் மட்டும் இருக்குது. அது கீழே நம்மளை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் கொடுக்கணும் நம்ம. ஸோ டீட்டெயில் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன டீட்டெயில் கொடுக்கணுமோ அதை நீங்கள் நல்லா யோசித்து எழுதி இந்த மாதிரி கொடுங்க. ஸோ இதை காப்பி பண்ணி நான் இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டுக்கு வந்துட்டா இப்போ அபவுட் அஸ் கீழே இந்த இது welcome to கூடல் நுட்பம், நம்ம பிஸ்னஸ் பற்றினா டீட்டெயில் இங்கே இருக்குது. இதில் டெக்ஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த லெட்டர்ஸு இந்த ஃபார்மெட்டே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, உங்களுக்கு எது நல்லாயிருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு லெட்டரை சூஸ் பண்ணி கரெக்டாக அழகாக டிசைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் நீங்கள் லெட்டர் எல்லாமே ஃபார்மேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம அபவுட் அஸ் செக்ஷனை முடிஞ்சாச்சு. அடுத்து என்னென்னா நம்ம என்னென்ன சர்வீஸு, நம்ம என்னென்ன ப்ராடக்ட்டு, இல்லை சில பேர்ட்ட சர்வீஸாக பண்ணுவாங்க, என்னென்ன சர்வீஸ் கொடுக்குமோ அதை நம்ம இங்கே கொடுக்கணும். இதில் வச்சுட்டு எனக்கு வந்து இந்த 3 இது கொடுத்துருக்காங்க, இந்த இது வரணும். இப்போ 3 பாக்ஸ் மாதிரி உள்ளது இங்கே வந்துட்டு. ஸோ இப்போ இங்கெல்லாம் நான் இமேஜ் அப்லோட் பண்ண போகிறேன். என்னென்ன சர்வீஸ் பண்ணுறேனோ அது எல்லாமே நான் இங்கே கொடுக்க போகிறேன். ஸோ சர்வீஸில் ஹெட்டிங் ஃபஸ்ட்டு கொடுக்கணும் தானே, அவர் சர்வீசஸ், இதை நான் அப்படியே காப்பி பண்ணிடுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா மேலே எதுவுமே இல்லை. ஸோ இங்கே வந்து லெட்ரு, இங்கே அவர் சர்வீசஸ் இங்கே எனக்கு வரணும். பட் இங்கே இமேஜ் அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம இங்கே ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸை கொடுத்துருவோம். டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுத்துருந்தேன், இங்கே டெக்ஸ்ட் பாக்ஸ் வந்துட்டா இதில் நம்ம டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணலாம். இப்போ அவர் சர்வீசஸ். ஓகே, இதில் சைஸ் சின்னதாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து 14. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், 24. ஓகே, இப்போ அவர் சர்வீசஸ் பார்க்க நல்லா இருக்கா? ஸோ நீங்கள் லெட்டர் ஃபார்மேட் கொடுக்கும்போது ஒரே ஃபார்மேட்டில் கொடுங்க. இப்போ இந்த இது கொடுத்தீங்கன்னா இதே இது எல்லா இதுக்கும் கொடுங்க, அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன், ரொம்ப கேப் இருக்குமா. ஓகே, இப்போ அவர் சர்வீசஸ். இப்போ என்னென்ன சர்வீஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதை இங்கே கொடுத்துருங்க, அதை டீட்டெயிலாக கொடுத்துருங்க. So first website creation, website க்ரியேஷனை இங்கே ஆட் பண்ணிடுவோம். இங்கே கிளிக் டு டெக்ஸ்ட்னு இருக்கா, இங்கே வெப்சைட் க்ரியேஷனை ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட்டை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் இங்கே 14, இதை சென்ட்ரலாக இருந்தால் நல்லாயிருக்கும் அலைன்மெண்ட்டு. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது டாபிக் சப் டாபிக் கொடுக்கும்போது அது லெஃப்ட் சைடில் அலைன் ஆகியிருந்ததுன்னா அது சென்ட்ரலில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் அடுத்து இந்த we design வெப்சைட்டை அப்படியே காப்பி பண்ணுங்கள், மறுபடியும் இங்கே பேஸ்ட் பண்ணிடுவோம். இது டெக்ஸ்ட்டு ஓகே, நல்லா தான் இருக்குது எனக்கு. இது சைஸ் எதுவும் நம்ம கம்மி பண்ணோன்னா கம்மி பண்ணிக்கோங்க. இங்கே டெக்ஸ்ட் சைஸு இந்த சப்டாபிக்கு நான் 14 கொடுத்துருக்கேன், இங்கே 12 கொடுத்துருக்கேன். இந்த மூணு இதுக்குமே இதே மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்துக்குமே நான் கொடுத்துருந்தேன். இப்போ நம்ம என்னென்ன சர்வீஸ்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது மூணு இதுலேயுமே டெக்ஸ்ட்டாக நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இப்போ மேலே அதுக்கான இமேஜை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இமேஜை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நான் ஃப்ரீ பீக்குன்னு ஒரு வெப்சைட் சொல்லியிருந்தேன். அதில் போயிட்டு இதே மாதிரி இமேஜ், இப்போ வெப்சைட் க்ரியேஷன்னா அதில் வெப்சைட் க்ரியேஷன் தேடினீங்கன்னா அதுக்கேற்ற அந்த இமேஜஸ் வந்துடும் உங்களுக்கு. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க இமேஜை இங்கே ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வெப்சைட் க்ரியேஷன் இந்த இது அப்லோட் ஆகிட்டா. அதுக்கப்புறம் எஸ்சிஓக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். எஸ்சிஓக்கு இப்போ இமேஜ் அப்லோட் பண்ண போகிறோம். அடுத்து digital marketing. So digital marketing image upload பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்குன்னு. அவர் சர்வீசஸ் கீழே நம்ம என்னென்ன சர்வீஸ் கொடுக்குமோ அதுக்கான இமேஜை இந்த கலர் தீம் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால பார்க்க நல்லா நீட்டாக ப்ரொஃபஷ்னலாக இருக்குது. இப்போ அவர் சர்வீஸ் என்னென்ன சர்வீஸ் இல்லை ப்ராடக்ட் கொடுக்கும் அப்படின்னு முடித்த பிறகு இங்கே வந்து நம்ம கான்டாக்டர்ஸ், நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஃபார்ம் கொடுக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய address and phone number and email ID இங்கே கொடுக்கலாம். இதில் இங்கே இன்செர்ட்னு இருக்கா, இந்த இதில் இருக்கும்போது உங்களுக்கு இங்கே கீழே வந்தீங்கனாலே நிறையா ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ நிறையா கூகுளோட சர்வீசஸை நீங்கள் இங்கே இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கான்டாக்டர்ஸ் கொடுக்கீங்க. இப்போ நான் கான்டாக்டர்ஸ் கொடுக்குறேன். இப்போ அதுக்கு கொடுக்குறதுக்கு ஃபஸ்ட் இங்கே டிவைடரை ஒன்று யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, டிவைடரை யூஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸை கொடுக்கேன். இப்போ இங்கே கான்டாக்டர்ஸ்.
ஓகே, இந்த டெக்ஸ்ட்டை நம்ம ஃபார்மேட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கணும். 18 கொடுத்துட்டு போல்டாக இருக்கணும். சென்ட்ரலாக அலைன் பண்ணிக்கோங்க. இந்த கான்டாக்ட் கீழே நீங்கள் இந்த கூகுள் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கா, இந்த இதை நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டில் அந்த கூகுள் ஃபார்ம்ஸ்லேயே நீங்கள் ஒரு ஃபார்மாக ரெடி பண்ணி இது கொடுக்கலாம். இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்னா, நீங்கள் ஒரு ஈவெண்ட்டு ரன் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸு இல்லை அதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த ஃபார்ம் வச்சு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். பட் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ரன் பண்ணும்போது அங்கே வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய இமெயில் ஐடி கொடுக்குறது தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் இங்கே என்னுடைய location and email ID, phone number இந்த மாதிரி நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு இங்கே 3 இமேஜஸ் இருக்கா, இந்த இதை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வச்சுட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே வந்துடும். இங்கே டெக்ஸ்ட் இதெல்லாம் நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் இப்போ உங்களோட அட்ரஸ் போட்டு இங்கே ஒரு ஐக்கானை ஆட் பண்ணிட்டு இங்கே டெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் அட்ரஸ் என்ன அட்ரஸோ அந்த அட்ரஸ் அப்படி கொடுக்கலாம். இங்கே இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ நான் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இமேஜை அப்படியே அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுலேயே என்னுடைய அட்ரஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி அந்த இதை நான் இங்கே கொடுக்க போகிறேன். அப்போ எனக்கு இந்த டெக்ஸ்ட்டு தேவையில்லை, அதனால் இதை எல்லாமே டெலீட் பண்ணுறேன். இந்த டெக்ஸ்ட் எல்லாமே இங்கே வச்சுட்டு அதில் டெலீட் கொடுத்தீங்கன்னா டெலீட் ஆயிரும். ஓகே, இப்போ டெலீட் ஆகிட்டா. ஸோ இப்போ இமேஜஸ் மட்டும் நான் கொடுக்க போகிறேன். நான் ஏற்கனவே அதை இமேஜை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கேன்வாவில் ரெடி பண்ணது. அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்னொரு ஒரு டியூட்டோரியலில் கேன்வா பற்றி பார்க்கும்போது சொல்கிறேன். பட் இப்போதைக்கு எப்படி அப்லோட் பண்ணுறேன், எந்த மாதிரி அந்த டிசைன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அட்ரஸுக்கு இந்த மாதிரி கொடுக்குறேன். ஓகே, ஸோ இதுதான் அட்ரஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஐக்கான் இருக்கும். இதை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு கூகுளில் போயிட்டு அட்ரஸ் ஐக்கான் அப்படின்னு போட்டிங்கனாலே இந்த மாதிரி ஒரு இதில் வந்துடும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இங்கே அப்லோட் பண்ணி கீழே அட்ரஸ்ஸு, அது கீழே டைப்பும் நீங்கள் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி கேன்வாலையும் நீங்கள் எடிட் பண்ணலாம். ஸோ கேன்வாலாம் நம்ம அடுத்தடுத்த டியூட்டோரியலாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை பற்றி நீங்கள் அடுத்தடுத்த கண்டென்ட் பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இங்கே நம்மளோட அடுத்த டீட்டெயில் ஃபோன் கொடுப்போம். ஃபோன் நம்பர் என்ன இதோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நம்பர் இங்கே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் கஸ்டமர்ஸ் வந்து பார்க்கும்போது ஓகே உங்களுக்கு அதுக்கான ஆக்ஷன் எடுத்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்கள் வெப்சைட்லாம் ஓகே நல்லாயிருக்கு, இந்த சர்வீஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற ஆக்ஷன், கால் டு ஆக்ஷன் சொல்லுவாங்க, அந்த ஆக்ஷன் எடுப்பாங்க வெப்சைட் வந்த பிறகு. ஓகே, அடுத்து மெயில் ஐடியை கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வெப்சைட் பார்க்க நல்லா அழகாக இருக்கா? இப்போ இதில் வந்து உங்களுடைய லொக்கேஷன் கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். சில பேர் கூகுள் மேப்பு கொடுப்பாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்செர்ட்டில் வந்தீங்கன்னா இன்செர்ட்டில் கீழே அப்படியே நம்ம வரும்போது மேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இங்கே இது கிளிக் பண்ணிட்டு இங்கே மேப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதுக்கு கீழே உங்களுக்கு மேப் வந்துடும். இதில் நீங்கள் ஏற்கனவே கூகுள் மேப்பில் உங்களுடைய கம்பெனி இல்லாட்டி உங்களுடைய பிஸ்னஸை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை டேரெக்டாக கூகுள் மேப்பில் போய் டைப் பண்ணிங்கனாலே அந்த பிஸ்னஸ் லொக்கேஷன் வந்துடும். அதை அப்படியே இங்கே செலக்ட் கொடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த லொக்கேஷன் கொடுத்து இப்போ லொக்கேஷன் வந்த பிறகு நான் இங்கே செலக்ட் கொடுக்கேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லோட் ஆகும். இந்த வந்துட்டா இதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இப்படி சும்மா ட்ராக் பண்ணாலே எந்த இடத்துல வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணலாம். எப்போவுமே இது சென்டரில் இருக்கும், அதனால் சென்டரில் இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை இன்க்ரீஸ் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி சைஸை கூட்டணும் கம்மி பண்ணணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இது வந்து இங்கே நீங்கள் ஜஸ்ட் வெறும் கூகுள் மேப்பை கொடுக்காம இங்கே ஒரு லொக்கேஷன் அந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து ஃபைனலாக ஆட் ஃபுட்டர் அப்படின்னு இங்கே காமிக்குதா, இங்கே வந்து நம்ம ஃபுட்டர் ஆட் பண்ணோம். அதாவது இந்த வெப்சைட்டு எல்லா காப்பி ரைட்ஸ் அண்ட் ரிசர்வ் எல்லாமே நமக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம இங்கே கொடுக்கணும். அது நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே காப்பிரைட் 2025 கூடல் நுட்பம் ஆல் ரைட்ஸ் ரிசர்வ்னு இருக்கா, இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டுக்கு என்ன நேமோ அந்த நேமை இங்கே டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது இங்கே வந்து சென்ட்ரலில் நம்ம கொண்டு வரணும். சென்ட்ரலில் அலைன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்மளுக்கான வெப்சைட், ஒரு வெப்சைட்டுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பிஸ்னஸ் வெப்சைட்டுக்கு அது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். இல்லை, அங்கே அபோட்டர்ஸ் நம்மளை பற்றி, அதுக்கப்புறம் நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில். ஸோ இவ்வளோ தான் ஒரு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணுறது. இப்போ நீங்கள் இந்த இதை பப்ளிஷ்னு இங்கே இருக்கா, இதை பப்ளிஷ் கொடுத்தீங்கன்னா உங்கள் வெப்சைட் லைவாக வந்துடும். இந்த லிங்க்கு இது பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்கள் யாருக்குனாலும் ஷேர் பண்ணலாம். ஸோ நான் இப்போ இங்கே பப்ளிஷ் கொடுக்கேன். பப்ளிஷ் கொடுத்தோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா நேம் கேட்கா, உங்கள் வெப்சைட் நேம் என்னவோ அதை வந்து இங்கே நீங்கள் கொடுங்க. ஸோ நாங்கள் கூடல் நுட்பம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு, அதனால் கூடல் நுட்பம் அப்படிங்கிறத நான் அப்படியே போட்டுருவேன். இப்போ பப்ளிஷ் பண்ணுங்கள். இது வெப்சைட் URL பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை நான் பப்ளிஷ் பண்ணோன்னே உங்களுக்கு நான் காமிக்கேன். ஸோ இப்போ பப்ளிஷ் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ சைட் ஹேஸ் பின் பப்ளிஷ்னு வருதா, இப்போ இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே பப்ளிஷ் ஆகிட்டு நம்மளுடைய சைட்டு பார்த்தீங்களா, நல்லா அழகாக வந்துட்டா. அதில் பிளர்ராக இருந்தது, பட் இங்கே நம்ம பப்ளிஷ் பண்ணோன்னே அந்த வியூ பார்க்கும்போது நல்லா வருதா. இப்படி தான் அபவுட் அஸ், அவர் சர்வீசஸ், அதுக்கப்புறம் கான்டாக்டர்ஸ், இது எல்லாமே வந்துட்டா. கான்டாக்டர்ஸ், அடுத்து நம்ம கொடுத்த அந்த மேப் லொக்கேஷன், கீழே பார்த்தீங்கன்னா ஃபுட்டர் காப்பிரைட் 2025 கூடல் நுட்பம். இவ்வளோ தான் ஒரு வெப்சைட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோமா. இதில் நீங்கள் வந்து இந்த லிங்கை யாருக்குனாலும் ஷேர் பண்ணாலும் நம்ம வெப்சைட் ஃபுல்லாகவே பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. பட் ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்ம ஷேர் பண்ணும்போது இந்த லிங்கை பார்த்தீங்கன்னா sites.google.com அப்படின்னு அந்த கூகுள் சைட்டோட டொமைன் நேமும் சேர்ந்து தான் வரும். ஏன்னா இது நம்ம ஃப்ரீயாக ரெடி பண்ணுறோமா. இப்போ கூடல் நுட்பம் என்னுடைய சைட்டு இருக்குன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். koodalnutpam.in, https koodalnutpam.in இருந்தால் தான் அந்த வெப்சைட் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இந்த வெப்சைட் லிங்கை நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணாலும் அதை வந்து பார்க்குறவங்க ஓகே நல்லா இருக்குது, ப்ரொஃபஷ்னலாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. பட் நீங்கள் இவ்வளோ பெரிய லிங்கை ஷேர் பண்ணும்போது அது வந்து சில பேர் நினைப்பாங்க, ஓகே இது வந்து ஸ்பேமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப பெரிய, அதாவது கூகுள் சைட்டுங்கிறது நம்பகத்தன்மையான ஒரு website builder தான். பட் வந்து இவ்வளோ பெரிய லிங்கை பார்க்கும்போது யாருனாலும் அதான் நினைப்பாங்க.
இந்த மாதிரி நம்மளுக்கு URL வர்றதுக்கு நம்ம இங்கே கஸ்டம் டொமைன் கொடுத்து அதை ஆட் பண்ணலாம். இப்போது இங்கே செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை செட்டிங்ஸில் போனீங்கன்னா இதில் நிறைய செட்டிங்ஸும் உங்கள் வெப்சைட் ரிலேட்டடாக இருக்கும். பிராண்ட் இமேஜஸ், அதாவது நீங்கள் லோகோ இருந்ததுன்னா அந்த லோகோ ஆட் பண்ணால் இங்கே வந்துடும். ஸோ அடுத்து இந்த வெப்சைட்டில் நம்ம ப்ரிவியூ பார்க்கும்போது இந்த மாதிரி லோகோ மாதிரி வரும். அடுத்து கஸ்டம் டொமைன்ஸ்னு இருக்கா, இங்கே வாங்க. இங்கே வந்து உங்களுடைய கஸ்டம் டொமைனை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு ஏற்கனவே நீங்கள் ஒரு டொமைன்லாம் வாங்கி வச்சுருக்கணும். ஸோ டொமைன் ஹோஸ்டிங் எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த டொமைன்னா என்னன்னு தெரியும். இப்போ தான் டொமைன் ஹோஸ்டிங்னா என்னென்னு புதுசாக கற்றுக்கிறீங்க அப்படின்னா இதை பற்றி டீட்டெயிலாக என்னென்ன அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அடுத்தடுத்து வீடியோ போடுவோம் நம்ம சேனலில். இந்த டொமைன் வந்து நம்ம காசு கொடுத்துதான் வாங்க மாதிரி இருக்கும். இது வந்து டொமைனோட அட்ரஸ்ஸு 100 ரூபாயிலிருந்து 900 ரூபா வர .com domain உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் போயிட்டு கனெக்ட் டொமைன் கொடுத்தோமா, அதுக்கப்புறம் www இங்கே உங்களுக்கு என்ன டொமைன் நேம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் போடலாம். இப்போ நான் கூடல் நுட்பம்.in வச்சுருக்கேன். அந்த டொமைன் என்கிட்ட ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, this domain is not verified. இது நம்ம அங்கே என்னுடைய ஹோஸ்டிங் டொமைன் ப்ரொவைடர்கிட்ட போய் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த செட்டிங்ஸ் எல்லாம் DNSல முடித்தோன்னா இங்கே நம்மளுக்கு இந்த இது மேப் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த URLல போகும்போது நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்க வெப்சைட் வரும். ஸோ இதை பற்றி எல்லாமே நம்ம அடுத்தடுத்து டீட்டெயிலாக பார்ப்போம். பட் இப்போதைக்கு நீங்கள் டொமைனை கனெக்ட் பண்ணாமல் பண்ணும்போது நம்மளுக்கு இவ்வளோ பெரிய URL தான் வரும். இல்லை எனக்கு வந்து இந்த URL அனுப்ப இவ்வளோ பெருசாக இருக்குது, ஸோ இதை அனுப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சில URL ஷார்ட்னஸ்லாம் இருக்குது. கூகுளில் போயிட்டு bit.ly அப்படின்னு கிளிக் இது சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரிசல்ட் எல்லாமே வரும். இதில் பிட்லி அப்படிங்கிற இந்த வெப்சைட் உள்ளே போங்க. இல்லை எந்த URL நீங்கள் ஷார்டன் பண்ணணுமோ, இங்கே URL பெருசாக இருக்கா, அந்த பிட்லி வெப்சைட்டில் போயிட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது நம்மளோட URL ரொம்ப சின்னதாக ஷார்ட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த லிங்க்கை அனுப்பும் போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாகவும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்பகத்தன்மையாகவும் இருக்கும். இப்போ இந்த இதை அப்படியே காப்பி பண்ணிட்டு இந்த URLல நான் இங்கே கொடுக்குறேன். Okay, paste your long link here அப்படின்னு கொடுத்துருக்கோமா. அதுக்கப்புறம் get your link for free அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து சைன் அப் பண்ண சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் ஷார்ட் லிங்க் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இப்படி தான் நீங்கள் கூகுள் சைட்டில் ஒரு வெப்சைட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணி அதை URLல கஸ்டம் டொமைனை கனெக்ட் பண்ணணும். இதில் சேஞ்சஸ் எதுவும் பண்ணணும்னாலும் நீங்கள் போயிட்டு சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பப்ளிஷ் கொடுத்தீங்கனாலும் அந்த சேஞ்சஸும் உங்களுக்கு இதில் அப்டேட் ஆயிரும். அடுத்து இங்கே பேஜஸ் அப்படின்னு இருக்கா, இந்த இதில் பேஜஸையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கான்டாக்டர்ஸ் பேஜ், இந்த கான்டாக்டர்ஸ் தான் நம்ம ஹோம் பேஜ்லேயே கொடுத்துட்டோம். ஒரே பேஜில் சிம்பிளாக எல்லாமே கொடுத்துட்டோமா. இதே இது இதை வந்து தனியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ப்ளஸ் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜை நம்ம புதுசாக கிரியேட் பண்ணி அங்கே இந்த கான்டாக்டர்ஸ் டீட்டெயில் எல்லாமே நம்ம கொடுக்கலாம். கூகுள் ஃபார்மு இல்லை லொக்கேஷன் இது எல்லாமே நம்ம அங்கே கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம டெம்ப்ளேட் வழியாக பார்த்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே நிறைய டெம்ப்ளேட் கொடுத்துருக்காங்களா, இதில் இந்த டெம்ப்ளேட்டை நான் கிளிக் பண்ணுறேன். இது ஏற்கனவே அவங்க ரெடிமேடாக பண்ணி வச்சிருக்க ஒரு வெப்சைட். இதில் நம்ம சின்ன சேஞ்சஸ் நமக்கு தேவையான எடிட் எதுவும் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே இந்த ஃபுல் டெக்ஸ்ட்டையும் கிளியர் பண்ணிட்டு நேம் கொடுக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன எடிட் தேவையோ அது பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே மேலே ஹோமு, ஃபேமிலி ஃபோட்டோ, ஸ்டோரிஸு இதெல்லாம் காமிக்குதா? இது எல்லாமே ஒவ்வொரு விதமான பேஜஸ். இந்த பேஜஸ்குள்ளே போனீங்கன்னா எவ்வளோ பேஜஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு காமிக்கியா? இல்லை ஹோம்னு கொடுத்துருக்கிறது இந்த இருக்கா, இதுதான் மெயின் பேஜ், ஹோம் பேஜஸ். இதில் அவங்களுடைய சர்வீசஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஃபேமிலி ஃபோட்டோஸ் இது உள்ளே போனீங்கன்னா அந்த ஃபேமிலி ஃபோட்டோஸில் பேஜஸ் உள்ளது வரும். ஸோ இது வெப்சைட்டை போய் நம்ம கிளிக் பண்ணும்போது இந்த பேஜஸ் ஓப்பன் ஆகும். இது மெனு பாராக எல்லாமே இங்கே உள்ளது எல்லாம் வந்துடும். அடுத்து இங்கே அபவுட் அஸ் பேஜ்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அவங்கள பற்றி நம்ம அபவுட்டு மெயின் ஹோம்லேயே கொடுத்தோம். பட் இவங்க அபவுட்டுக்கு தனியாகவே ஒரு பேஜை வச்சு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் யார், உங்களுடைய சர்வீஸு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே தனியாகவும் ஒரு பேஜ் வச்சு கொடுக்கலாம். ஸோ என்னென்ன பேஜ் வேணுமோ இதில் கொடுத்து நீங்கள் அங்கே நியூ பேஜ்னு கொடுத்துருக்கா, இல்லை நியூ பேஜ் ஆட் பண்ணிங்கன்னா அது பேஜ் நேம் கேட்கும். ஸோ இப்போ கான்டாக்ட், ஓகே கான்டாக்ட் வந்துட்டா இந்த மாதிரி நீங்கள் பேஜை ஒவ்வொன்றா இதில் உருவாக்கிடலாம். ஸோ இவ்வளோ தான் இது கூகுள் சைட்டை பற்றி. இந்த கூகுள் சைட்டோட ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி வெப்சைட் க்ரியேட் பண்ணுறோங்கிற ப்ரொசீஜர் நான் இங்கே உங்களுக்கு நோட்ஸாகவே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நோட்ஸை ஒரு வாட்டி படிங்க. கூகுள் சைட்டோட லிங்க்கும் நான் இதிலே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நீங்கள் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணும்போது இந்த நோட்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீடியோவை பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை. டேரெக்டாக என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதில் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸோட லிங்க்கு, இந்த பேஜோட லிங்க்கு நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த கூகுள் சைட் சம்மந்தமாக, வெப்சைட் பில்ட் பண்ணுறது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் ஒரு டவுட்ஸோ கொஸ்டின்ஸோ இருந்தாலும் நம்மளுடைய வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வெப்சைட் க்ரியேட் பண்ணுறது ரிலேட்டடாக, அதுக்கப்புறம் பிளாகிங் ரிலேட்டடாக, யூடியூப் ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த டுட்டோரியல் படிக்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.